Vellore அலுமிலி ரங்காபுரத்தில் இந்து முன்னணி சார்பில் சென்னை மண்டல ஆளுமை பண்பு பயிற்சி வகுப்பு முகாம் கடந்த ஆறாம் தேதி முதல் நேற்று வரை நடைபெற்றது. முகாமின் நிறைவு நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக இந்து முன்னணி மாநில தலைவர் காண்டேஸ்வரா சுப்பிரமணியம் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறுகையில், வேலூர் கோட்டை வளாகத்தில் பழமை வாய்ந்த ஜலகண்டேஸ்வரர் கோவில் உள்ளது. கோவில் இடத்தில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை தொல்லியல் துறையினர் செய்து கொடுக்க வேண்டும். திருவண்ணாமலையில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று பல லட்சம் பக்தர்கள் கிரிவலம் செல்கின்றனர். அவர்களுக்கு குடிநீர், சுகாதாரம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வருகிறோம். ஆனால் அதற்கு இந்து சமய அறநிலைத்துறை இதுவரை செவி சாய்க்கவில்லை. தமிழகத்தில் உள்ள இந்து கோவில்களில் அவசர கதியில் ஆகம விதிகளை மீறி கும்பாபிஷேகம் நடைபெறுகிறது. கோவில் கும்பாபிஷேகம் பலரிடமிருந்து நன்கொடை பெற்று நடத்தப்படுகிறது. ஆனால் இந்து சமய அறநிலைத்துறையினர் அவற்றை செலவு செய்ததாக கணக்கு காண்பிக்கின்றனர். கோவிலுக்கு நன்கொடை கொடுத்தவர்களின் பட்டியலை வெளியிட வேண்டும். நன்கொடை அளிப்பவர்கள் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு அனுமதிக்க வேண்டும். இல்லை என்றால் மக்களை திரட்டி தமிழகம் முழுவதும் இந்து முன்னணி போராட்டம் நடத்தும். தமிழகத்தில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்துள்ளது. கல்லூரி மாணவர்களுக்கு தாராளமாக போதைப் பொருட்கள் கிடைக்கின்றன. அதனால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த போலீசார் மற்றும் உளவுத்துறையினர் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும். வடலூரில் வள்ளலார் இடத்தில் கட்டிடம் கட்ட அரசு முடிவு செய்துள்ளது. அங்கு கட்டிடம் கட்ட அரசு முயற்சி செய்தால் பொதுமக்களை திரட்டி இந்து முன்னணி சார்பில் போராட்டம் நடத்துவோம். கோவை மாவட்டம் அன்னூரில் பனியன் தயாரிப்பு நிறுவனத்தில் வங்காளதேசத்தை சேர்ந்தவர்கள் போலி ஆதார் அட்டை பெற்று வேலை செய்து வருகின்றனர். கோவை, திருப்பூர் மாவட்டங்களில் இதுபோன்று ஏராளமான வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் ஊடுருவி பணிபுரிகிறார்கள். அவர்களுடன் தீவிரவாதிகளும் தங்கியிருக்க வாய்ப்புள்ளது. காவல்துறையினர் உடனடியாக அவர்களை தீவிரமாக கண்காணிக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார்.